உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நான் அல்லாவின் பெயரால் துவக்கம் செய்கிறேன். அல்லாவின் அடிமை பாத்திமா பேசுகிறேன். மக்களே, நலமாக இருக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அனைவரும் நலமாக இருப்பீர்கள். துவா செய்து கொண்டே இருக்கும் பாத்திமா. ஆதமுடைய மக்களே, போன எபிசோடில் இஸ்லாத்தை சிதைக்கிறோம் என்று பேசியிருந்தேன். அதற்காக அல்லாவிற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்குமாக என்னை மன்னிச்சிருங்க. என்னால் தாங்க முடியவில்லை மக்களே, ஆதலால் என்னை மன்னிக்கவும். திடீரென ஒருவர் முளைத்து நாம் அனைவரும் சொர்க்கத்திற்கு போகணும் என்று சொன்னால் நம்ப முடியாத விஷயமாகத்தான் இருக்கும். இரண்டு வருடமாக நம் ரப்பு அப்துல் ரஹ்மான் என்னை செதுக்கினான். என்னை உங்களிடம் பேச தகுதியான அனைத்து இபாதத்துகளையும் செய்ய வைத்தான். கண்மணி நாயகத்தின் பாதையை பின்பற்றி நடக்க வைத்தான். ஒரு நொடிப்பொழுதும் ரப்பின் நினைவு இல்லாமல் இருக்க முடியாது. இன்னும் எனக்கு நடந்த அல்லாவின் கிருபையை நான் சொல்வேன். அனைவரும் அல்லாவிற்காக, வல்ல ரஹ்மானிற்காக என்னை நம்புங்கள். இறைவன் மீது ஆணையாக நான் சொல்வது உண்மை. வல்ல நாயன் அறிவான். வல்ல ரஹ்மான் நம் மீது இரக்கம், கருணை, பாசம் உடையவன். நம் மீது அக்கறை உள்ளவன். ரஹ்மான் எனக்கு தந்த நிகமத்தை கொண்டு உலக மக்கள் அனைவரையும் என் ரப்புவை நேசிக்க வைப்பேன். உங்கள் அனைவரையும் சுஜூதில் சுஜூதில் விழுக வைப்பேன். இது என் அரசனின் மீது உறுதி. என்னை என் அரசன் எவ்வாறு செதுக்கினானோ அதை அனைவருக்கும் சொல்லித் தருவேன். அரசன் அல் அமீன், அல் அஜீஸ், அல் முஜீப், அப்துல் ரஹ்மான், அல் மாலிக், அல் குத்தூஸ். நன்றி சொல்லாமல் என்னால் எதையுமே சாப்பிட முடியாத ம நிலைமைக்கு என்னை கொண்டுட்டு வந்தான். அவன் தந்தவங்களுக்கு நன்றி, அதை தர ஏற்படுத்தி தந்த எஜமானுக்கு நன்றி சொல்லிட்டு தான் நான் அந்த பொருளை சாப்பிடுவேன். அவங்களுக்காக நிறைய துவா கேட்க வச்சான். யார் ஒரு Quran ஐ கிதாபை கொண்டு வந்து தந்துடுவாங்க எனக்கு. ஏன்னா நான் நிறைய ஓத ஆரம்பிச்சிட்டேன்னு எனக்கு கிதாபை என் சொந்த பந்தங்கள், என்னை சுற்றி இருக்கிற என் சொந்த பந்தங்கள் எல்லோரும் நிறைய நல்லமல் செய்யக்கூடிய சீதேவி எல்லோரும் இருக்காங்க என் குடும்பத்தில். எல்லோரும் ஓடி வந்து எனக்கு கிதாபுகளையும் Quran இல் த தர்ஜுமா தர்ஜுமா எனக்கு முதல்ல தர்ஜுமானா எனக்கு தெரியாது, தர்ஜுமா இருக்குன்னு கூட தெரியாது. தர்ஜுமாவெல்லாம் கொண்டுட்டு வந்து Allah பற்றி படிக்கிறதுக்கு தந்தாங்க. அது எல்லோரும் சுற்றி என் சொந்த பந்தங்கள் அனைவரும் எனக்கு அனைத்தாரையும் அள்ளி அள்ளி தந்த சீதேவியை அல் அது அதற்கு நான் அல்லாஹ்வுக்கு எப்பவும் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவங்களுக்கு எப்பவும் நான் துவா கேட்டுக்கிட்டே இருப்பேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். Quran ஐ ஓத மூணு மாதத்துல Quran ஓத ஆரம்பித்து வந்துக்கிட்டு இருக்க போகும்போது எனக்கு வந்து நான் என் நாவில் அவனுடைய அருட்கொடை எனக்கு இறக்குனா, என்கிட்ட இறக்குனா திக்ரு, எந்த நேரமும் திக்ரு. நான் திக்ரு ஓதாமல் இருந்ததே இல்லை. எல்லா திக்ரையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உள்ள திக்ருகளை ஒரு ஆறு ஏழு திக்ருகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எந்த நேரமும் திக்ரு வாயில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அல்லாவோட திக்ரு தான் என் வாயில். தூங்குற நேரம், சாப்பிட்ற நேரத்தை தவிர எல்லா நேரமும் நான் திக்ரு திக்ரு ஓதிக்கிட்டே இருக்கும் என் நாவு. பாத்ரூமுக்குள்ளே போகும்போது என்னால் ஓத முடியாத திக்ரு அல்லாவுடைய திக்ரு. அந்த நேரத்துக்குள்ளே எனக்கு நான் அதுக்கு தான் வர்ற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
எஜமானோட நாவுல எனக்கு எஜமா, என் நாவுல என் அரச திக்கரை இறக்குனா, ரஹமத்தை இறக்குனா. அந்த நிக் திக்கரவே எப்போவுமே திக்கரை ஓதிக்கிட்டு இருப்பேன். என் சொந்த பந்தங்கள் முன்னால் போகும்போதெல்லாம் எல்லாரும் பார்ப்பாங்க, என்னால் திக்கர் ஓதாமல் இருக்க முடியலன்னு திக்கர் ஓதிக்கிட்டே இருப்பேன். யாரும் எதுவும் பேசிக்கிட்டு இருந்தாலும் நான் நான் திக்கர் ஓதிக்கிட்டு இருப்பேன். நான் பதில் சொல்லும்போது மட்டும் நான் பதில் சொல்லிவிட்டு மறு திக்கர் ஓதுவேன். அந்த மாதிரி நிலைமைக்கு என்னை கொண்டுட்டு வந்தான். அதிலிருந்து ஒவ்வொரு அற்புதங்களாக எனக்கு நிகழ்த்தினா. அது அல்லாவுக்கு எனக்கு உள்ள ரகசியம். உலகத்தில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்கங்கிற அளவுக்கு உள்ள அதிசயம். எனக்கு நிறையா விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அவன் பல அற்புதங்களை எனக்கு நிகழ்த்தினான். ஓடினேன். என் என் சொந்த பந்தங்களில் உள்ள உம்மத்துகள், நல்ல உம்மத்துகள், அல்லாவுடைய உம்மத்துகள் நிறையா இருக்காங்க. ஓடினேன். ஓடி போய் கேட்டேன், எல்லாரும் தொழுகிறீங்க, காலம் பூரா தொழுகிறீங்க நன்றியோட. நான் நன்றி கெட்டவன். காலம் பூரா எஜமான நான் வணங்கலை. ஐம்பது வயசு வரைக்கும் பொடுபோக்காக வாழ்ந்துட்டேன். நான் அவனை வணங்க ஆரம்பித்த கொஞ்ச நாளைக்குள்ளேயே எனக்கு ஒவ்வொன்றா காட்ட ஆரம்பிக்கிறானே. ரெண்டு மூணு மாதத்துலேயே எல்லா அற்புதங்களும் வர ஆரம்பிச்சது. எனக்கு எப்படி இது ஏற்படுதுன்னு சொல்லிட்டு அழுத. முத முழிச்சாங்க, கொஞ்ச நாளைக்கு முழிச்சாங்க, எப்படி இதெல்லாம் வரும் சாத்தியமான்னு. ஆனாலும் எனக்கு ஒன்று ஒன்றா நடைபெற்றுக்கிட்டே இருந்துச்சு. எதுவுமே நிறுத்தலை. அல்ல பல அருங்காட்சியும் பல அருள் பல அற்புதங்களை எனக்கு நிகழ்த்தினா. அது அல்லாவுக்கு எனக்கு உள்ள ரகசியம். போக போக என்னோட என்னோட இபாதத்தை என்னை அல்லாவோட நெருங்கிறத பார்த்து என்ன என் சொந்த பந்தங்க எனக்கு சொன்னாங்க. என் நெருங்கின சொந்தத்துக்கு மட்டும்தான் சொன்னேன். அவங்க சொன்னாங்க, எனக்கு அல்லாவுடைய நியமத்தை இறங்கிருச்சுமா, நீ துவா கேட்டா யாருக்கு நோய்க்கெல்லாம் நீ துவா கேட்டா உனக்கு அல்லாஹ் கபலாக்கி தருவம்மா, நோயாளிகளுக்கு நீ துவா துவா கேளுமா அப்படின்னு சொன்னாங்க. அளவற்ற மகிழ்ச்சி எனக்கு. நான் கேட்டால் துவாவை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானா? மற்ற மனிதர்களுக்காக நான் துவா கேட்டால் என் ரப்பு எனக்கு நிறைவேற்றி தருவானா அப்படிங்கிற மகிழ்ச்சி, அளவெல்லாம் மகிழ்ச்சி எனக்கு. ஆனால் ஒரு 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 நிபந்தனை வச்சேன். நான் என் ரஹ்மான்ட்ட நான் கேட்குறேன், யாருக்கு என்ன நோய் குணப்படுத்தணுமோ அவங்களுக்கு நான் கேட்குறேன். ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை, நான் வந்து என் ரஹ்மான்ட்ட நான் வந்து எதுவும் கேட்குறதுன்னா நான் அவனுக்கு நன்றி செலுத்தி தான் கேட்பேன். அவனுக்கு உள்ள நான் நன்றியை செலுத்தி தான் நான் கேட்பேன். மூணு நோன்பு வைப்பேன் நான். என்னோடு சேர்ந்து யார் நோயாளியோ அவர்களும் சேர்ந்து மூணு நோன்பு வைங்க, அந்த நோயை அல்லாஹ் குணப்படுத்தி தருவா. துவா கேட்க சொன்னவங்க கொஞ்சம் பேர், ரொம்ப ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் பேர் தான் துவா கேட்க சொன்னது. அவ அதையும் நான் துவா கேட்டேன். அவ மனசார எனக்கு நல்லா இருக்குமான்னு சொன்னாங்க, தேவலமான்னு சொன்னாங்க. அது எனக்கு நிம்மதி தான். ஆனால் எனக்கு உலகத்தில் உள்ள மக்களுக்காக துவா கேட்குறத விட எனக்கு மறுமைக்காக மக்களுக்காக நான் துவா செய்யணுங்கிறத தான் நான் போக போக உணர வச்சா என் ரப்பு. நம்ம இந்த உலகம் கொஞ்ச நாளைக்கு, யாருக்கு ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு மிஞ்சி போனால் அல்லாவுடைய நற்கருவை, அல்லாவுடைய அருள்கொடை இருந்துச்சுன்னா, அல்லாவுடைய வரக்கத்தை இருந்துச்சுன்னா அல்லாஹ் வந்து நூறு வயசோ தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ வைப்பான்.
அதுதானே, அவ்வளோதானே வயசு. அது வரைக்கும் நமக்கு நாம் இங்கே வந்து எதுக்கு வந்திருக்கோம்? பரீட்சைக்கு வந்திருக்கோம். அல்லாட்ட நம்ம பாஸ் பண்ணி போகணும். நம்ம நல்லவர்களை செஞ்சு அல்லாட்ட பாஸ் பண்ணி போகணும். ஃபெயில் ஆகிட்டா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. கை சேதம், கை சேதம், நரகத்துக்கு போக வேண்டியது வரும். எல்லாரும் நம்ம வெற்றி அடையணும், பரீட்சையில் பாஸ் பண்ணணும், எல்லா மக்களும் பாஸ் பண்ணணும். அல்லாட்ட எல்லாம் நெருக்கணும், Allah எல்லாத்தையும் நேசிக்க வைக்கணும், Allah எல்லாரையும் நெருங்க வைக்கணுங்கிறது தான் அதுதான் பெரிய விஷயம். மற்ற பேருக்கு நோய்க்காக நோய்க்காக கேட்டு நோய்க்காக துவா கேட்கறதுல இந்த உலகத்துக்காக கொஞ்ச நாள் நோய் அரசை தர்றது, அதை நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கணுவோம். நோய் தர்றது Allah நம்ம பாவங்களை மன்னிப்பதற்காக. நமக்கு நோய் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு யாரும் பதறாதீங்க. அல்லாட்ட துவா கேளுங்க, இந்த வலியை நீ எனக்கு கொடுத்து தந்துரு Allah, Allah நீ வந்து எனக்கு எனக்கு இந்த நோய் தந்தது நான் செய்த பாவத்துக்குரிய தண்டனை எனக்கு தெரியும் எஜமானே, ஆனால் எனக்கு என்னை தாங்க முடியாதது, நீ பாதுகாப்பாக அரசனே, வழி இல்லாமல் காப்பாற்ற அரசனே, நீ தந்ததை நான் சந்தோஷம் நான் ஏற்றுக்கிறேன் எஜமான், நீ தந்தது என் பாவத்தை கழிக்கத்தான் தெரியும் எஜமான், அது ஆனால் நீ வந்து எனக்கு இந்த கஷ்டத்தை கொஞ்சம் நீக்கி வை எல்லாம், என்னால் தாங்க முடியல எஜமானேன்னு நீங்கள் கேளுங்க. அவள் அரச, அவள் இறக்க முடியவ, அவள் கருணையுள்ளவ, அவன் கண்டிப்பாக உங்களுக்கு அதை குணப்படுத்தி தருவா. அவனால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அவன் படைத்த மனிதர்கள் அல்லவா அவன், அவன் படைத்த படைப்பினங்கள் அல்லவா நாம. அவன் நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சிருப்பான். ஆசை நம்ம செய்கிற தப்பை பார்த்து அவன் வருத்தப்படுறான். Allah Allah வருத்தப்படுறான். நான் இந்த மக்களை படைச்சு உலகத்தில் பரீட்சைக்காக அனுப்புனேன், அது வாழ்கிற காலத்தில் இந்த பணத்துக்கு காசுக்காகவும் இந்த உலகத்தை ஆசைக்காகவும் இவ்வளோ தவறு செய்கிறான மனுஷன் Allah வருத்தப்படுறான். தயவு செஞ்சு Allah Allah எல்லாரும் நல்லவங்களா நடக்க ஆரம்பிப்போம். நிறையா இருக்குது எனக்கு பேசுறதுக்கு, நிறையா இருக்குது நேரங்கள். நம்ம நேரத்தை உங்கள் நேரத்தை நான் எடுத்துக்கிற விரும்பலை. எல்லாரும் வேலை வேலை வெட்டியாக உள்ளவங்க. அதனால இந்த இந்த எபிசோடு இதுதான். என்ன என்ன அரசனோட மகத்துவத்தை சொல்கிறதுக்கு நேரம் பத்தாது, நாள் பத்தாது, என் ஆயுள் கூட பத்தாது. அது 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 அவ்வளவு ஆற்றல் மிக்கவன் அவன். அவன் ஆற்றல் மிக்கவன், அவன் ஹபீப், அவன் அவன் அரசன், அவன் அல் கரீம், அல் ஹக்கீம், அல் கபீர், அல் அமீன், அல் முகத்ததீர், அவன் அல் முகத்தீம், அவன் அவன் மிகப்பெரியவன், மகத்தானவன். என் எஜமானுடைய புகழை பரப்பக்கூடிய பாக்கியத்தை எனக்கு இந்த அரசன் தந்தது என் பெரிய அருட்கொடை. என் தாய் தகப்பன் செய்த நன்மைகளோ, என் முன்னோர்கள் செய்த நன்மைகளோ, இல்லை நான் செய்த நன்மையோ, ஏதோ ஒன்று என் அரசனை ஏன் என்னை நேசிக்க வச்சிருச்சு. எஜமான்ட்டு நான் ஏதோ ஒன்று அவனை விருப்ப விருப்பப்படுற மாதிரி நடந்திருக்கேன். நான் நன்றி கெட்டவன், நான் அவனை வணங்காமையே இவன் வாழ்நாளை கழிச்ச பாவினா. ஆனால் Allah எப்படி ஓடி வந்து எனக்கு உதவி செஞ்சு எனக்கு எவ்வளோ பெரிய இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா. உங்கள் மக்களுக்காக என்ன துவா கேட்க வச்சதை விஷயத்தை நான் சொல்லுவேன். அடுத்த எபிசோடில் நான் அதை தான் சொல்ல போகிறேன். அனைவரும் நல்ல சுகாதார வாழ்வோடையும் ஹயாத்தோடையும் நீண்ட ஆயுசோடையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் அனைவருக்கும் தந்து Allah அனைவருக்கும் தொழிலில் பரக்கத்தை தந்து ரிஸ்கை பரக்கத்தாக்கி தந்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை பரக்கத்தாக்கி தந்து அனைவருடைய பாவங்களை மன்னித்து நம்மளை அனைவரையும் பரிசுத்தமானவர்களாக்கி வச்சு நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக Allah. நம்மளை அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கம் சொர்க்கம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருவானாக Allah. எஜமான் வணக்கத்திற்குரிய ரஹ்மானை வணங்கி அவனுக்கு அவனையே வணங்கி அவனுக்காகவே வாழ்ந்து அவனிடம் போய் சேரக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் ஆரபல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.